கிளிநொச்சி வட்டக்கச்சி இலக்கம் 1 தொண்டைமான் நகர் கிழக்கு கிளிநொச்சி ஆகிய இடங்களை வதிவிடமாக கொண்டிருந்த முத்துக்குமாரு சற்குணம் அவர்கள் 5/9/2024 அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ராமலிங்கம் பொன்னாட்சி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கந்தையா தங்கமுத்து தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், முத்துக்குமாரு அவர்களின் பாசமிகு மனைவியும், பாமினி, ரகுபதி, சாந்தினி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சிவதர்ஷினி, முரளிதரன் ஆகியோரின் அன்பு மாமியும், காலம் சென்றவர்களான பசுபதி பிள்ளை, ராசமணி, பாக்கியம் மற்றும் பொன்னுத்துரை அம்மான் ஆகியோரது பாசமிகு சகோதரியும், பூரணம், காலம் சென்றவர்களான அம்பலவாணர், துரைராசா மற்றும் ரத்னபூபதி, காலம் சென்ற நாகராசா, நவரத்னம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், கிளின்ஸ், செந்தூரி, ஷியானி, ஹாரிஸ், காலம் சென்ற ஜெனிதா மற்றும் அதிஜன், ஜெனிதன், யருசன், அபிநயா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.